அனைவருக்கும் வணக்கம். தடை செய்யப்பட்ட நீயா நானா நிகழ்ச்சி, அது தடை செய்யப்படுவதற்கான உண்மையான காரணம் என்ன? தடை செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி மீண்டும் ஒளிபரப்பு செய்யப்பட போகிறது, அது எப்ப? இதை பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
மும்மொழி கொள்கையை ஆதரிக்கின்ற தரப்பு, எதிர்க்கின்ற தரப்பு, இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையில விஜய் டிவியின் நீயா நானா நிகழ்ச்சியில் மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் நடந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக இரு தரப்புக்கும் இடையில் மிகப்பெரிய வார்த்தை போரே நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியை முழுமையா ஷூட்டிங் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. எடிட்டிங்கும் கச்சிதமா முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்ப மட்டும் தடை செய்து விட்டார்கள். யாரு தடை செஞ்சது? பாஜக தான் குறிப்பிட்ட அந்த நீயா நானா நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்யறதுல இருந்து தடை செஞ்சிட்டதா திராவிட தரப்புல இருந்து சொல்றாங்க. சரி, எதுக்காக அவங்க தடை செய்யணும்? ஏன் அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேச வந்த பாஜகவின் ஆதரவாளர்கள், இந்துத்துவ சங்கிகள், வலதுசாரிகள், இவங்க யாருமே இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேச வந்த தரப்பை நோக்கி வலுவான வாதங்களை முன்வைக்கவே இல்லை. சரியான தரவுகளை முன்வைத்து இவர்கள் எந்த ஒரு கருத்தையும் பேசவே இல்லை. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேச வந்த பாஜகவின் ஆதரவாளர்கள், இந்துத்துவ சங்கிகள், வலதுசாரிகள், இவங்க இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையை ஆதரித்து பேச வந்த தரப்பிடம் மிகப்பெரிய அளவிற்கு பல்பு வாங்கி இருக்கிறாங்க. சோ இந்த சங்கி கூட்டம் அவமானப்பட்டதையும் அசிங்கப்பட்டதையும் அத்துடன் சேர்த்து தங்களுடைய எதிர்த்தரப்பு தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் பேசிய எந்த ஒரு கருத்தும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக பாஜகவிடம் சொல்லி அவர்கள் மூலமாக அழுத்தம் கொடுத்து விஜய் டிவியை குறிப்பிட்ட அந்த நீயா நானா நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்வதில் இருந்து தடை செய்து விட்டார்கள் அப்படின்னு இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இதுதான் அதற்கான உண்மையான காரணம் என்றால் பாஜகவின் இத்தகைய செயலை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா, இத்தகைய செயலானது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கின்ற கருத்துரிமைக்கு முற்றிலும் எதிரான ஒரு நடவடிக்கை. இதை ஒரு காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாம இந்த பாஜகவை பார்த்தும் பாஜகவின் தலைமையை பார்த்தும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். இப்ப இப்படியாக மும்மொழி கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை நீங்க அடக்கி ஒடுக்கிறதுக்கு மூலமா என்ன சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் கருத்துக்களையும் எண்ணங்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஏற்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஏதாவது ஒரு மனக்கணக்கு இருந்தா நான் சொல்றேன், I am very sorry, அது ரொம்ப ரொம்ப தவறான கணிப்பாகத்தான் போய் முடியும். ஏன் அப்படின்னா, எங்களுடைய மும்மொழி கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை அடக்கி ஒடுக்க ஒடுக்க உங்க மேலையும் உங்களுடைய இந்த புதிய கல்விக் கொள்கை மீதும் அதிகமான வெறுப்பு தான் வளர்ந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், மொழி திணிப்பு அப்படிங்கிறது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட மொழியை எங்க மேல திணிக்கிறது மட்டும் கிடையாது. பன்முக தன்மை கொண்ட இந்த இந்திய ஒன்றியத்தை அதனுடைய பன்முக தன்மைகளை எல்லாம் அழித்துவிட்டு ஒற்றை தன்மை கொண்ட, அதாவது இந்து, இந்தி, இந்தியா என்கின்ற ஒரு இந்து ராஷ்டிரத்தை கட்டமைக்கக்கூடிய சதி திட்டம் தான் இப்படிப்பட்ட மும்மொழி கல்விக் கொள்கைகளும் இந்தி திணிப்பும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால ஒரு காலத்திலும் உங்களுடைய இந்த மறைமுக இந்தி திணிப்பு என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய இப்படிப்பட்ட கருத்துரிமைகளை முடக்கும் செயலானது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில உங்கள் மீதான வெறுப்புகளை அதிகரிக்கத்தான் பயன்படும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு நாடாகவோ தேசமாகவோ இல்லாத இந்த இந்திய துணைக்கண்டத்தை தங்களுக்கான ஒரு தேசமாக கட்டமைத்துக் கொள்ள முயற்சி செய்கின்ற ஆரிய பார்ப்பனியத்தின் செயல் திட்டங்களில் ஒன்றுதான் இந்த மும்மொழி கொள்கை. நீங்களே நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடும் கிடையாது, ஒரு தேசமும் கிடையாது. இப்ப ஒரு தேசம் இருக்கு அப்படின்னா அதுக்குன்னு சில வரையறைகள் இருக்கு. அதோட முதல் வரையறையே ஒரு தேசத்திற்கென்று பொது மொழி இருக்கணும். பிரான்ஸ் அப்படின்னா பிரெஞ்சு மொழி தான் அந்த நாட்டோட பொதுவான மொழி. ஜெர்மனி இருக்குன்னா ஜெர்மன் மொழி தான் அந்த நாட்டோட பொதுவான மொழி. கிரேட் பிரிட்டன் இருக்குன்னா அந்த நாட்டோட பொதுவான மொழி ஆங்கிலம். இப்படி ஒரு தேசத்திற்கென்று முதல் வரையறையே அந்த தேசத்திற்கென்று பொதுவான மொழி இருக்க வேண்டும். ஆனா இந்தியா அப்படியா இருக்கு? இந்தியா என்பது ஒரு நாடும் கிடையாது, தேசமும் கிடையாது. இந்தியாவில் பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. பல்வேறு தேசங்களின் ஒன்றியம் தான் இந்தியா அப்படின்னு இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே சொல்லுது. ஆனா இப்படிப்பட்ட பன்முகத்தன்மைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்தியா என்பதை ஹிந்தியா, அதாவது ஹிந்தி மொழி, இந்து மதம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை அடையாளத்திற்குள் கொண்டு வர ஆரிய பிராமணர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி நாடே கிடையாது. நாடே இல்லாத ஒரு நாடோடி கூட்டம் இந்த இந்திய துணைக்கண்டத்தை தங்களுக்கான தேசமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சியில் ஒரு படி, ஒரு செயல் திட்டம் தான் இந்த மும்மொழி கொள்கை. இப்ப கூட பாஜகவின் ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க மூன்று மொழி தான் படிக்க சொன்னோம், அதுல எந்த ஒரு இடத்துலையும் இந்திய கட்டாயமா படிக்கணும்னு சொல்லல, நீங்க தான் தேவையில்லாத பொய் பரப்புரைகளை செய்யறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி எப்படி நீங்க உங்களுடைய மும்மொழி கல்விக் கொள்கையில இந்தி கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆமா, இந்தி வந்து கட்டாயம் இல்லை, ஆனா நான் மூணு மொழியை கட்டாயமா படிக்கணும். இதுக்கு பேர் என்ன? இதுவும் ஒரு வகையில திணிப்பு தான். நீங்க இந்திய கட்டாயமா படிக்கணும் அப்படின்னு சொல்லல, ஆனா மூணு மொழியை கட்டாயமா படிச்சுதான் ஆகணும்னு சொல்றீங்க. நான் ஏன் மூணாவதா ஒரு மொழியை படிச்சே ஆகணும்? ஆக கட்டாயமா மூணாவதா ஒரு மொழியை படிக்கணும்னு சொல்றது ஒரு வகையான திணிப்பு தான். சரி, ஓகே, மூணாவதா நான் ஒரு மொழி படிக்கிறேன் அப்படின்னே வச்சுக்கலாம். நான் வந்து ஜெர்மன் மொழி படிக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி வேணாம், நான் வந்து மேண்டரின் சைனீஸ் மொழி படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அட வேணாம், நான் ஜாப்பனீஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ அதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுப்பியா? சரி, அந்நிய மொழிகளை விட்டுருங்க. நான் வந்து தெலுங்கு படிக்கணும், இல்ல மராட்டி படிக்கணும், ஒடியா படிக்கணும்.
ஏற்பாடு செய்வியா? வாய்ப்பே கிடையாது. ஒரு வகுப்புல ஒரு மாணவன் எந்திரிச்சு நான் மலையாளம் படிக்கணும், நான் கன்னடம் படிக்கணும், நான் வந்து குஜராத்தி படிக்கணும் அப்படின்னு கேட்கறான்னு வைங்க. இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏன்பா அதற்கான ஆசிரியர்கள் இல்ல, நீ வேணும்னா இந்தி எடுத்துக்கோ ஏன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுக்காகத்தான் நாம இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம். நீ மும்மொழி கொள்கைன்னு சொல்லுவ, ஆனா மறைமுகமா இந்தி மொழியை தான் கொண்டு வந்து எங்களை படிக்க சொல்லுவ. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, மும்மொழி கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, இதை ஒரு காலத்திலும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீ இதுக்காகத்தான் நீயா நானா நிகழ்ச்சியை தடை செஞ்ச அப்படின்னா I am very sorry, சத்தியமா சொல்றேன், உங்களால ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டுல இனி ஒரு சீட்டை கூட வெல்லவே முடியாது. ஏற்கனவே ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினரை வாங்கி இருக்கிறீங்களா, இனி ஒரு காலத்திலையும் அதுவும் கிடைக்க போறது கிடையாது. சரி, ஓகே. இப்ப இது ஒரு காரணம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை தடை செய்ததற்கு இன்னொரு காரணத்தையும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த நீயா நானா நிகழ்ச்சி vijaytv மூலமா தான் ஒளிபரப்பு செய்யப்படுது. vijaytv செய்தி ஊடகம் கிடையாது. அவங்க கரண்ட் பாலிடிக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இது எதையுமே பேசக்கூடாது. அவங்க முழுக்க முழுக்க பொழுதுபோக்கிற்காக சேனல் நடத்தக்கூடியவங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்க லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதை மீறி இப்ப தற்சமயம் அரசியல் களத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு கொண்டும் விவாதிக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இந்த மும்மொழி கொள்கை திணிப்பு, இதை பத்தி எல்லாம் டிபேட் நடத்துறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி லைசன்ஸுக்கு எதிரான ஒரு செயல். பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரிக்கு இவங்க தான் பதில் சொல்லணும், ஏன் இப்படி வந்து லைசன்ஸுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க அப்படின்னு அங்கிருந்து கேள்வி வந்தா இவங்க தான் அதுக்கான பதில சொல்லணும். சோ அதனால இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்ய வேணாம், இதை அப்படியே ஹோல்டு பண்ணி வைங்க, நிறுத்தி வைங்க, இன்னொரு நாள் ஒளிபரப்பலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், அது ஏன் இதுக்கு முன்னாடி இதே நீயா நானா நிகழ்ச்சியில நீட்டை பத்தி கூட தான் விவாதம் செஞ்சிருக்கிறாங்க, சாதியை பத்தி கூட தான் விவாதம் செஞ்சிருக்கிறாங்க, அதெல்லாம் அரசியல் இல்லையா, அதை மட்டும் ஒளிபரப்பு செஞ்சாங்க, இதை மட்டும் ஏன் தடை செய்யணும் அப்படின்னு கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. நீட் தொடர்பான விவாதமும் இந்த சாதி தொடர்பான விவாதங்களும் எப்ப நடந்துச்சு? கரண்டா ஏதாவது ஒரு சாதி ஆணவ படுகொலை நடந்த போது இந்த சாதி தொடர்பான விவாதங்கள் நடந்துச்சா? நீட் தொடர்பான தற்கொலைகள் அதிகமாக நடந்த போது நீட் தொடர்பான விவாதங்கள் நடந்துச்சா? கிடையாது. பேசுறதுக்கு எந்த ஒரு கண்டென்ட்டுமே இல்லை அப்படிங்கிற போதுதான் இப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்து பேசுவாங்க. அதாவது அரசியல் களத்துல அது தொடர்பான எந்த ஒரு விவாதங்களும் நடைபெறாத போது நீங்க அந்த டாபிக்கை எடுத்து பேசலாம். இதனால பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில எந்த ஒரு தாக்கங்களும் ஏற்படாது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. கரண்டா வந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் மிக தீவிரமான கருத்துக்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்லிமெண்ட் வரைக்கும் இது தொடர்பான விவாதங்கள் நடக்குது. அந்த சமயத்துல நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்து பேசக்கூடாது. அது முற்றிலும் நீங்க வாங்கி வச்சிருக்கிற லைசன்ஸுக்கு எதிரான ஒரு செயல். அதனால இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்யாதீங்க, அதை அப்படியே ஹோல்டு நிறுத்தி வைங்க, எல்லாம் அடங்கி ஒடுங்கட்டும், அப்புறம் நீங்க இதை ஒளிபரப்பிக்கோங்க அப்படின்னு விஜய் டிவியோட ஹெட் தலைமையில இருந்து சொன்னதாகவும் அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டதாகவும் இன்னொரு காரணத்தையும் சொல்றாங்க.
எது எப்படியோ நிறுத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியானது நிச்சயமாக ஒரு நாள் ஒளிபரப்பப்படும். அது எப்ப அப்படின்னு சரியா தெரியல, ஆனா கண்டிப்பா ஒளிபரப்புவாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் வெளியிடுவாங்க. சரியா? இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம சேர்த்து பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ரெண்டு நாளா வந்து இந்த விஷயத்தை புடிச்சுக்கிட்டு திராவிட தரப்பு குயோ முறியோ அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்டா அப்படின்னா, பாஜக கருத்துரிமைக்கு எதிராக செயல்படுறாங்க, அது எப்படி வந்து நீங்க இந்த நிகழ்ச்சியை தடை செய்யலாம் அப்படின்னு எல்லாம் வக்கனையா பேசுறாங்க. இதையெல்லாம் பேசுறதுக்கான தகுதியோ யோகியதையோ இந்த திராவிட தரப்புக்கும் திமுக தரப்புக்கும் என்ன இருக்கு? உங்களை விமர்சனம் பண்ணி யாராவது ஒருத்தர் ட்விட்டர்லயோ பேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஒரே ஒரு மீம்ஸ் வேணாம், ஒரே ஒரு கருத்தை பதிவிட்டா கூட அவனை தேடி போய் கைது செஞ்சு சிறையில் அடைக்கிற கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம், திமுக கொத்தடிமைகள் கூட்டம். இவனுங்க பாஜகவை பார்த்து சொல்றானுங்க அவங்க கருத்துரிமைக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு. அட பாவிகளா, எப்படா கொஞ்சம் கூட வந்து சிரிக்காம கூச்சப்படாம வெக்கப்படாம நடுங்காம இப்படி எல்லாம் உங்களால பொய் பேச முடியுது? அங்க பாஜக என்ன செய்யுதோ அதே தான் இங்க திமுகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஊடகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு எந்த செய்தியை மக்கள் பார்க்கணும், எந்த செய்தியை மக்கள் தெரிஞ்சுக்கணும், எதை பத்தி செய்தி ஊடகங்கள் விவாதிக்கணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு யார் தீர்மானிக்கிறா? திமுகவும் அதனுடைய தலைமையும். அப்படி இல்லைன்னா முதலமைச்சருடைய மருமகனும் அவருடைய பெண் நிறுவனமும் தான் இதையெல்லாம் தீர்மானிக்கிறாங்க. ஒண்ணு வேணா, கடந்த வாரத்துல மூன்று முக்கியமான ஊழல் தமிழ்நாட்டுல தெரிய வந்துச்சு. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொது கழிப்பிடங்கள் அதை சுத்தம் செய்வதில் எப்படி கக்கூஸ் கழுவுறதுல கூட நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கு இந்த திமுக ஆட்சி. அடுத்ததாக பொது விநியோக கடைகள், ரேஷன் கடைகளுக்கு பொருளை வாங்கி அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போற டிரான்ஸ்போர்டேஷன்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட உச்சமா டாஸ்மாக்ல ஆயிரம் கோடிக்கும் மேல முறைகேடு நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறை சோதனை செஞ்சு அதனுடைய முடிவுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்று ஊழல் தொடர்பாக ஏதாவது ஒரு செய்தி ஊடகங்கள் விவாதம் நடத்துச்சா? செய்தியாவது முழுமையா வெளியிட்டாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்? ஏன்னா எல்லா செய்தி ஊடகங்களின் தலைமையிலும் இந்த திமுகவிற்கு சொம்படிக்கக்கூடிய ஆட்கள் தான் தலைமை செய்தி ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு காலத்திலும் திமுகவிற்கு எதிரான இப்படிப்பட்ட கருத்துக்களை ஒளிபரப்பவே மாட்டாங்க. மீறி ஒன்னு ரெண்டு செய்தி வெளியே வந்துச்சுன்னு வைங்க, அங்கிருந்து போன் கால் வரும் திமுக கிட்ட இருந்து, என்ன என்ன இப்படிப்பட்ட செய்தி எல்லாம் ஓடுது, அதை கட் பண்ணுங்க, தூக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷம் அந்த செய்தியை தூக்கிடுவாங்க. நடந்திருக்கு. ஒரே ஒரு மெயில் தான் போடுவாங்களாம், போட்ட செய்தி உடனே தூக்கிடுவாங்க. ஆக நீங்கள்லாம் பாஜகவை கையை நீட்டி குறை சொல்றதுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள். இதையெல்லாம் பேசுறதுக்கான தகுதி உங்களுக்கு சுத்தமா கிடையாது. சரியா? இப்படிப்பட்ட நாடகங்கள் நடத்துவதை தயவு செஞ்சு இந்த திராவிட தரப்பு நிறுத்திக்கணும். நீங்க நடத்துற இந்த நாடகத்தை எல்லாம் பார்த்து ஏமாறுற அளவுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. சரியா? இப்படிப்பட்ட இந்த அசிங்கமான வேலைகளை இனி செய்யாதீங்க. நல்லா இல்லை, சகிக்கவே இல்லை, கேவலமா இருக்கு. நீங்கெல்லாம் கருத்துரிமையை பத்தி பேசுறது அந்த கடவுளுக்கே அடுக்காது. ம் சரி, ஓகே, ஒழிஞ்சு போங்க. என்னென்ன பண்றீங்களோ பண்ணுங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இதற்கான தகுந்த பாடத்தை உங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் Netrikann, நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.